Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பதுளையில் மீண்டும் மண் சரிவு, அச்சத்தில் மக்கள். மலையகத்தின் அபாயகரமான பகுதிகளில் மனித குடியிருப்பு, சட்டங்களை கடுமையாக்க அரசாங்கம் திட்டம். இலங்கையில் பயணிகளுக்கு உதவும் கூகுள் வரைபடம், போக்குவரத்து இடையூறுகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை. யாழ்ப்பாணத்தில் கடலுக்குள் வீழ்ந்து ஒருவர் பலி, நெடுந்தீவு செல்ல முற்பட்ட போது துயரம். இண்டிகோ விமான சேவையில் தொடரும் நெருக்கடி, சென்னையில் இன்று மட்டும் 14 விமான பயணங்கள் ரத்து. 85,000 நுழைவு விசைவுகளை இடைநிறுத்திய அமெரிக்கா, ட்ரம்பின் ஆட்சியில் இறுக்கப்படும் கட்டுப்பாடுகள். இனி விரிவான செய்திகள். பதுளை மீககாகியுள்ள பிரதேச பிரிவிற்குட்பட்ட பகுதியில் இன்று காலை மீண்டும் மண்சரிவு ஏற்பட்டுள்ளது. பதுளை மீககாகியுள்ள பிரதேசத்தில் மண்சரிவு காரணமாக உயிர் அல்லது சொத்து இழப்பு எதுவும் ஏற்படவில்லை என்று மீககாகியுள்ள பிரதேச செயலாளர் நிர்மலா குமுதினி தெரிவித்துள்ளார். இதேவேளை பதுளை மகியங்கனை வீதியின் பல இடங்களில் மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. இதன் காரணமாக போக்குவரத்து ஒரு வழிப்பாதையாக குறைக்கப்பட்டுள்ளது. சிரமங்களை சரி செய்ய வீதி அபிவிருத்தி அதிகார சபை மண்ணை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த வீதியில் வாகனங்களை செலுத்துபவர்கள் மிகவும் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்றும் காவல்துறை கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் எல்ல தேமோதர மலைப்பகுதியில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்திடமிருந்து உடனடி விசாரணை அறிக்கையை பெற பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் EML Udayakumar நடவடிக்கை எடுத்துள்ளார். டித்வா சூறாவளியை அடுத்து மலையக பகுதி மாவட்டங்களில் அபாயகரமான பகுதிகளில் மனித குடியிருப்புகளை உருவாக்குவது தொடர்பான சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை கடுமையாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். சமீபத்திய பேரழிவுக்கு முன்னர் ஆபத்து மண்டலங்களின் வரைபடத்தின்படி பதுளை மாவட்டத்தின் நிலப்பரப்பில் 50% வரை கனமழை ஏற்பட்டால் மண்சரிவு ஏற்படக்கூடியதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. சமீபத்திய பேரழிவை தொடர்ந்து ஆபத்தான பகுதிகளை மதிப்பிடுவதற்கு புதிய வரைபடம் மேற்கொள்ளப்படும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் ஆசிரி கருணாவர்த்தன தெரிவித்தார். தற்போதைய நிலைமையை நாம் மதிப்பாய்வு செய்து அதற்கேற்ப வரைபடத்தை புதுப்பிக்க வேண்டும் எனவும் சுமார் 100க்கும் மேற்பட்ட பெரிய மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே நிலப்பரப்பு மாற்றப்பட்டுள்ளது. எனவே நமது வரைபடங்களை மதிப்பாய்வு செய்து அதற்கேற்ப புதுப்பிக்க வேண்டியிருக்கலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். கணிசமான எண்ணிக்கையிலான மக்களை அவர்களின் வசிப்பிடங்களிலிருந்து வெளியேற்ற வேண்டியிருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மண் சரிவுகள் ஏற்பட்ட சில இடங்களில் மனித குடியிருப்புகள் இல்லை என்று அவர் கூறியுள்ளார். புதிய சட்டங்கள் மற்றும் ஒழுங்குமுறைகளை இயற்ற வேண்டியதன் அவசியம் குறித்து கேட்டதற்கு சட்டங்களும் ஒழுங்குமுறைகளும் உள்ளன, ஆனால் அவை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இனிமேல் ஆபத்தான பகுதிகளில் கட்டிடங்களை நிர்மாணிப்பதில் தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் ஒப்புதல் கண்டிப்பாக தேவைப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் டித்வா புயல் தாக்கத்தினை தொடர்ந்து பல வீதிகள் சேதமடைந்துள்ள நிலையில் பயணிகள் தங்கள் பயண தகவல்களை மிகவும் துல்லியமாக கண்காணிக்கும் வகையில் கூகுள் நிறுவனம் வசதிகளை ஏற்படுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கூகுள் வரைபட சேவையில் இலங்கையின் 12,000 கிலோமீட்டர் நீளமான முக்கிய வீதிகளின் விவரங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கூகுள் வரைபட சேவை இன்று முதல் மாத இறுதி வரை ஒரு முன்னோடி திட்டத்தில் 6 குறிப்பிட்ட நிபந்தனைகள் தொடர்பான தகவல்களை வழங்கும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறினார். பயணங்களை சிறப்பாக திட்டமிடவும் நேரத்தை மிச்சப்படுத்தவும் எதிர்பாராத போக்குவரத்து இடையூறுகளை தவிர்க்கவும் உதவியாக இருக்கும் என அவர் கூறினார். இதனால் கூகுள் வரைபட செயலியை சரிபார்த்து பாதுகாப்பாக பயணிக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதனூடாக வீதி மூடல்கள் மற்றும் கட்டுமான பணிகள் உட்பட 6 வகையான எச்சரிக்கை தகவல்களை வழங்கவுள்ளது. இலங்கைக்கு இந்த மாதத்தில் இதுவரை 50.2 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட தரவுகளில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு இந்த மாதத்தில் வந்த மொத்த சுற்றுலா பயணிகளில் 21% இந்தியாவிலிருந்து வந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதே நேரம் ரஷ்யா, ஜெர்மனி, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளிலிருந்தும் குறிப்பிடத்தக்க அளவில் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே மிக முக்கியமாக 2025ஆம் ஆண்டில் இதுவரை இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 21,53,815 என்ற உயர் இலக்கை எட்டியுள்ளது.
டிட்வா சூறாவளியால் 764 மதஸ்தலங்கள் பகுதியளவு அல்லது முழுமையாக சேதமடைந்துள்ளதாக பௌத்த மத மற்றும் கலாசார விவகார அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளார். இதில் மும்மதஸ்தலங்களும் அடங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 379 விகாரைகள், 165 கோவில்கள், 63 கத்தோலிக்க தேவாலயங்கள் மற்றும் 157 பள்ளிவாசல்கள் சேதமடைந்துள்ளதாக பௌத்த மத மற்றும் கலாசார விவகார அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்துள்ளார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக பல மாவட்டங்களில் 18 கலாசார மையங்களும் சேதமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அனைத்து மதஸ்தலங்களையும் புதுப்பித்து மீட்டெடுக்கும் பொறுப்பை அரசாங்கம் ஏற்கும் என்றும் இது பல கட்டங்களாக முன்னெடுக்கப்படவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுத்தம் செய்தல் மற்றும் மதச்சடங்குகளை தொடங்குவதற்கு அரசாங்கம் ரூபாய் 25,000 முதற்கட்டமாக வழங்கவுள்ளது. பகுதியளவு சேதமடைந்த மதத்தலங்களுக்காக மதிப்பீடுகள் ஏற்கனவே கூறப்பட்டுள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பயணிகள் படகில் ஏற முயன்ற ஒருவர் படகு கட்டும் கயிற்றில் தடக்கி கடலுக்குள் வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. அவரை மீட்க அருகில் நின்றவர்கள் முயற்சியை மேற்கொண்ட போதும் அவரை உயிருடன் மீட்க முடியாது போயுள்ளது. உயிரிழந்தவர் நெடுந்தீவு கிழக்கு 15ஆம் வட்டாரம் தொட்டாரம் பகுதியைச் சேர்ந்த பரராசசிங்கம் பிரேம்குமார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகர் பகுதியில் இயங்கி வரும் பிரபல உணவகம் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை பிரிவில் இயங்கி வரும் குறித்த உணவகம் முன்னதாக பல சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டு சட்ட நடவடிக்கை இடம்பெற்ற போதிலும் மீண்டும் சுகாதார குறைபாடுகளுடன் இயங்கி வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபை சுகாதார பரிசோதகர் மற்றும் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை சுகாதார உத்தியோகத்தர்கள் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது குறித்த உணவகம் சுகாதார குறைபாடுகளுடன் இயங்கி வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுகாதாரமற்ற முறையில் உணவு தயாரித்தமை, களஞ்சியப்படுத்தியமை, உணவகத்தின் சுத்தம் பேணப்படாமை, உணவு தயாரிக்கும் ஊழியர்கள் கையுறை தலையுறை பயன்படுத்தப்படாமை போன்ற பல்வேறு சுகாதார குறைபாடுகள் அடையாளப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த உணவகத்திற்கு எதிராக பல்வேறு பிரிவுகளில் சுகாதார அதிகாரிகளால் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இண்டிகோ விமான சேவை பல்வேறு குளறுபடிகளால் 9வது நாளாக இன்றும் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று மட்டும் 14 விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. மத்திய அரசின் புதிய விதிமுறைகளை புறந்தள்ளிய இண்டிகோ விமான நிறுவனம் கடும் நெருக்கடியில் இருக்கின்றது. போதிய விமானிகள் இல்லாத சூழலில் விமான சேவைகளை கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக இண்டிகோ நிறுவனம் ரத்து செய்து வருகின்றது. மத்திய அரசின் மீது எதிர்க்கட்சிகள் குறை கூறி வந்த நிலையில் அனைத்து குளறுபடிகளுக்கும் இண்டிகோ விமான நிறுவனம் தான் முழுக்க முழுக்க காரணம் என்று அமைச்சர் ராம்மோகன் நாயுடு குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் விமான நிறுவனத்தின் செயற்பாட்டு பிரச்சினையால் குளிர்கால அட்டவணையில் 10% விமான சேவையை குறைக்கும்படி இண்டிகோவிற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 19வது நாளாக இன்றும் இண்டிகோ விமான நிறுவனத்தின் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து இன்று டில்லி, மும்பை, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லும் 14 இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் 85,000 நுழைவு விசைவுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க நிர்வாகம் அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் வெளிநாட்டு மக்கள் கொள்கையில் பல்வேறு கட்டுப்பாடுகளையும் விதிகளையும் நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் H-1B விசாவிற்கு புது கட்டுப்பாடுகள், சில நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு அமெரிக்காவிற்குள் நுழைய தடை உள்ளிட்ட பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் தற்போது வரை 85,000 விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க நிர்வாகம் அறிவித்துள்ளது. கடுமையான குடிவரவு கொள்கை மற்றும் எல்லை பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக அமெரிக்க அரசு வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் அமெரிக்காவை மீண்டும் பாதுகாப்பானதாக மாற்ற வேண்டும் என ட்ரம்ப் படத்தோடு வெளியிடப்பட்டு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவின் இந்த உத்தரவை எப்போதும் நிறுத்தப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரத்து செய்யப்பட்ட 85,000 விசாக்களில் 8,000 விசாக்கள் மாணவர்களுடையது என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். பதுளையில் மீண்டும் மண் சரிவு, அச்சத்தில் மக்கள். மலையகத்தின் அபாயகரமான பகுதிகளில் மனித குடியிருப்பு, சட்டங்களை கடுமையாக்க அரசாங்கம் திட்டம். இலங்கையில் பயணிகளுக்கு உதவும் கூகுள் வரைபடம், போக்குவரத்து இடையூறுகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை. யாழ்ப்பாணத்தில் கடலுக்குள் வீழ்ந்து ஒருவர் பலி, நெடுந்தீவு செல்ல முற்பட்ட போது துயரம். இண்டிகோ விமான சேவையில் தொடரும் நெருக்கடி, சென்னையில் இன்று மட்டும் 14 விமான பயணங்கள் ரத்து. 85,000 நுழைவு விசைவுகளை இடைநிறுத்திய அமெரிக்கா, ட்ரம்பின் ஆட்சியில் இறுக்கப்படும் கட்டுப்பாடுகள். இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.